அடுத்த நாள் நவரத்தன கற்கள், ஒவ்வொரு கல்லும் அதோட சிறப்பு என்ன, மூலிகைகள்,
உதடு மட்டுமே விரிவடையும், ஆனால் என்ன ஆகாது அப்படின்னு சொன்னால் ரொம்ப பல்லுலாம் தெரிகிற மாதிரி சிரிக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த சூரிய பிறை சந்திர பிறையை சரியாக பயன்படுத்துவதன் மூலமாக, இது எது சாப்பிட்டாலும் தேர மாட்டேங்குது அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த தைராய்டு கிளாண்டு இம்பேலன்ஸாக இருக்குது. நம்முடைய முன்னோர்களும் ஞானிகளும் அறிவியலாளர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம மனசுக்குள்ள
அந்த ஆபரணங்கள் தயாரிக்கும் உலோகங்கள், இரும்பு, செம்பு, தங்கம். அன்பு உள்ளங்களே, ஆபரண சிகிச்சை அப்படிங்கிற பேரில், Jewel Therapy அப்படிங்கிற பேரில் ஒரு 3 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முதல் நாளில் நம்ம அணிகிற ஆபரணங்கள் இருக்கு இல்லைங்களா, மோதிரம், கம்மல், வளையல், ஆண்கள் போடுற செயின், இந்த மாதிரி எல்லாமே, உத்திராட்சக்கொட்டை, இந்த மாதிரி நாம் பயன்படுத்தும் ஆபரணங்களுடைய பயன்கள், அதனால் என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத முதல் நாள் பார்ப்போம். ரெண்டாவது நாள் அந்த ஆபரணங்கள் தயாரிக்கும் உலோகங்கள், இரும்பு, செம்பு, தங்கம் அப்படி இருக்கு இல்லைங்களா, இந்த உலோகங்களுடைய தன்மைகள், அது எந்தெந்த வியாதிகளை குணப்படுத்தும், எதெல்லாம் வந்து ஆப்போசிட்டாக வேலை செய்யும், எதை பயன்படுத்தணும் பயன்படுத்தக்கூடாதுன்னு உலோகங்கள் சம்பந்தமாக ஒரு நாள் பார்ப்போம். அடுத்த நாள் நவரத்தன கற்கள், ஒவ்வொரு கல்லும் அதோட சிறப்பு என்ன, மூலிகைகள், அது மூலிகைகள்னால் வேப்ப இலை, துளசி, இது போன்ற மாலைகள் நம்மளை பயன்படுத்த இல்லைங்களா, டெரகோட்டா ஆபரணங்கள், இந்த மாதிரி மூலிகை பொருட்களை ஆபரணங்களாக பயன்படுத்தும் பொழுது என்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்க போகிறோங்க. இப்படி 3 நாளில் ஆபரணங்கள் சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு 3 நாள் விருப்பத்தொகை வகுப்பு ஆன்லைன் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆபரண சிகிச்சை 3 நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை. விருப்பத்தொகை அப்படின்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ முடியுமோ நீங்கள் பணம் செலுத்தி கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். இந்த வகுப்பு ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் எப்போ வேணாலும் கலந்துக்கலாம். எல்லா மாதமும் நடந்துக்கிட்டே இருக்குது. எனவே இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு நீங்கள் சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அதன் மூலியமாக ஒரு பயனடையலாம். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர் கோயமுத்தூர் திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள்.
எல்லோரும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறையாற்றல் துணை நிற்கட்டும். நான் உங்களுடைய இயற்கை மருத்துவர், கோவையிலிருந்து அகிலா.
முதல்ல நகைகள்னா என்ன? நகை அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம், தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா சிரிப்பு, புன்னகை. இதுல நிறைய விதங்கள் இருக்கு, வகைகள் இருக்கு. எப்படின்னு சொன்னா குழந்தை சிரிக்கக்கூடியது மழலை சிரிப்புன்னு சொல்றோம். புன்னகை அதாவது ஒரு வயதிற்கு வந்த ஒரு பெண் வந்து நாண சிரிப்பு, அது வந்து உதடு மட்டுமே விரிவடையும், ஆனா என்ன ஆகாது அப்படின்னு சொன்னா ரொம்ப பல்லுலாம் தெரியுற மாதிரி சிரிக்க மாட்டாங்க இல்லையா? அடுத்தது கலகலப்பா சிரிக்கிறது, ஆனந்தத்தோட முகம் மலர சிரிக்கிறது, இப்படி நிறைய வகைகள் இருக்கு. ஆனா இந்த நகைகள் போடுறதுனால நம்முடைய முன்னோர்களும் ஞானிகளும் அறிவியலாளர்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காவே நம்ம மனசுக்குள்ள சிரிப்பு, சந்தோஷம், ஆனந்தம் பெருகும். இது முதலாவது நமக்கு ஒரு பெனிஃபிட். அப்போ நகை போடுற அனைவருக்கும் இது தானாவே, நீங்க நினைச்சாலும் நினைக்கலனாலும் முயற்சி பண்ணாலும் பண்ணலனாலும் இதுதான் முதலாவது பயன். மூளையில ரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு ரத்தம் உறைஞ்சு பிரெயின் ஸ்ட்ரோக் அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா, இந்த வலது பக்கத்துல நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரைட் சைடு யூஸ் பண்ணக்கூடிய சூரிய பிறையை நாம இந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த பார்க்கின்சன் சொல்லக்கூடியதும் பேரலைட்டிக்னு சொல்லக்கூடியது, அதாவது இது என்ன சொல்லுவாங்கன்னா பக்கவாதம்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கவாதம், இது பேரா அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ஒரு பக்கத்துல ஒன்றும் இடது பக்கம் பாதிக்கும், இல்ல இடது பக்க மூளையில சரியான ரத்த ஓட்டம் இல்லை, அங்க ரத்த குழாய் வெடிச்சிருக்கு, அங்க ரத்தம் உறைஞ்சிருக்கு, அந்த பக்கம் ஸ்ட்ரோக் இருக்குதுன்னா வலது பக்கம் முகத்திலிருந்து நம்மளுடைய கை கால் வரைக்கும் ஒரு பக்கம் பக்கவாதம் வந்துடும். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த சூரிய பிறை-சந்திர பிறையை சரியாக பயன்படுத்துவதன் மூலமாக, முறையாக பயன்படுத்துவதன் மூலமாக இது போன்ற நோய்கள் வராமலும் தடுக்க முடியும், வந்ததுக்கு அப்புறமும் நம்ம எளிமையா குணப்படுத்த முடியும். இதற்கு மாற்றாக தான் ஆண் பிள்ளைகளுக்கு என்ன பண்ணாங்கன்னா குண்டலம் அப்படின்னு ஒண்ணு காதுல குத்திட்டு குண்டலம்னு ஒண்ணு தொங்க விடுவாங்க. அதாவது அது கொஞ்சம் வெயிட்டா இருக்கும், ஒரு ஹூக் மாதிரி இருக்கும், அது வளையம் மாதிரியும் இருக்கும், கீழே தொங்க விடுவாங்க. இது பண்ணும்போது இது சேம் அதே வேலையை தான் பண்ணும். நீங்க வலது பக்கம் காது குத்தும் போது, தோடு போடும்பொழுது, குண்டலம் அணியும் பொழுது, அல்லது நம்ம வந்து தொங்கட்டான், ஜிமிக்கி இதெல்லாம் போடும் பொழுது இடது பக்கம் மூளை தூண்டி விடப்படும். லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய காது குத்தி கம்மல், கமண்டலம், அந்த குண்டலம்லாம் போடும்பொழுது ரைட் சைடு பிரெயின் ஸ்டிமுலேட் ஆகும். அப்போ ப்ராப்பராக பேலன்சிங்காக ஃபங்க்ஷன் பண்ணணும். தைராய்டு கிளாண்ட் இருக்கு. தைராய்டு கிளாண்ட் எதுக்காக? நம்ம உடலுடைய வளர்ச்சியை பாதுகாப்பதற்காக. குரோத் ஹார்மோன்னு சொல்லுவோம். குள்ளமாக இருக்கிறோம், குண்டாக இருக்கிறோம், ஹைட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறோம், ரொம்ப ஒல்லியாக இருக்கிறோம், இது எது சாப்பிட்டாலும் தேர மாட்டேங்குது அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த தைராய்டு கிளாண்டு இம்பேலன்ஸாக இருக்குது. அப்போ நார்மலாக ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பேலன்ஸாக இருக்குன்னு அர்த்தம். சரி, இந்த ஏற்றத்தாழ்வுகளை ஹைப்போ தைராய்டு, ஹைப்பர் தைராய்டு நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல நீங்கள் தாலி பதக்கம் போடணும்னு அவசியம் இல்லை. நெக்லேஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? நெக்லேஸுங்கிறது கழுத்தை பிடிச்சிருக்கக்கூடியது. இதை இறக்கி ஷார்ட் செயின் லாங் செயின்னு போட்டிங்கன்னா பிரயோஜனம் கிடையாது. அது வேற மாதிரியான பெனிஃபிட்ஸை கொடுக்கும். பட் கழுத்தை ஒட்டி போடும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய இந்த முட்டிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா துருத்திக்கிட்டு அந்த இடத்துல வந்து அதை அணியணும். இல்லைன்னா கொஞ்சம் கீழே இறங்கி அந்த குழியிலையாவது படணும். எப்படியும் டாலர் போடுவீங்க, அது வரைக்குமே வந்துடும். ஸோ நெக்லஸ் போடும்பொழுது தைராய்டு சம்பந்தப்பட்ட அது குறைவாக இருந்தாலும் அதிகமாக சுரந்தாலும் அதை நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். ஒன்று, நம்ம அணியக்கூடிய வளையல். வளையல் அணியலை அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன இப்படி முண்டை மாதிரி வந்து நிற்கிற, கழுத்துல ஒரு செயின் கூட இல்லை, இப்படிதான் பார்த்துருக்கீங்களா, காதில் ஒரு கம்மல் கூட போடல அப்படின்னு கேள்விப்பட்டீங்களா? இது ரொம்ப முக்கியம். காதில் கம்மல், கழுத்துல ஒரு செயினோ என்னமாவது ஒன்று போட்டுக்கணும், கையில் வளையல் போடணும், ஏதாவது ஒரு வளையல். அப்போல்லாம் மண் வளையல், கண்ணாடி வளையல் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வளையல் அணியிறதுனால எவ்வளவு பல சிறப்புகள் இருக்குது தெரியுங்களா? நம்மளுடைய உடலையும் மொத்த உடலையும் மூளையையும் ரொம்ப அழகாக பேலன்ஸ் பண்ணக்கூடியது இந்த வளையல். வளையல் போடுறதுனால மைண்ட் சூதனிங் ஆகும். சூதனிங்னா என்ன? ஒரு காம்னஸ், ரொம்ப அமைதியாக, ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காம, டென்ஷன் இல்லாமல், மன அழுத்தம் இல்லாமல், ஸ்ட்ரெஸ் இல்லாமல், பயம் இல்லாமல், ரொம்ப அமைதியாக அந்த காம்னஸ் அதை கொடுக்கக்கூடியது இந்த வளையல். யாருக்கு? அணியக்கூடிய பெண்ணுக்கும். ஒருவேளை அந்த பெண் கர்ப்பமாயிருந்தா வளைகாப்பு, வளை பூட்டுதல் அப்படின்னு நம்ம ஒரு விசேஷம் கொண்டாடுறோம் இல்லைங்களா? அந்த நாள்ல வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த மூளையில ஒரு காம்னஸ் வரும். அப்போ அந்த குழந்தை அம்மாவும் காமா இருப்பாங்க, குழந்தையும் காமா இருக்கும். அப்போ அந்த குழந்தைக்கு மூளை சம்பந்தப்பட்ட நோய் வருமா? இன்றைக்கு எந்த தாய்மார்க்காவது என் குழந்தை மென்டலி ரிட்டார்டடாக என் குழந்தை பிறக்கக்கூடாது, எம்ஆர் பேபியா என் குழந்தை பிறக்கக்கூடாது, ஆட்டிசம் மூளை வளர்ச்சியில குறைபாட்டோட என் குழந்தை பிறக்கக்கூடாது, அப்படியெல்லாம் நீங்க நினைச்சீங்கன்னா வளையல் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வளையல் போடணும். கண்ணாடி வளையல் ரொம்ப சிறந்தது. மற்ற metals பற்றிலாம் இன்னொரு நாள் நம்ம பார்க்கலாம். இப்போ வளையல் கண்டிப்பாக போடணும். போட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் குழந்தை மூளை வளர்ச்சியில் பாதிப்பு இல்லாமல் ஆரோக்கியமான மூளையோட உங்கள் குழந்தை பிறக்கும்.
இந்த வகுப்பு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை மற்றும் அக்டோபர் 20ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
எனவே இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் Jewel Therapy அப்படின்னு டைப் பண்ணி விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். இந்த வகுப்பை ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் பதிவு செய்ய முடியும். எனவே ஆபரண சிகிச்சை அப்படிங்கிற Jewel Therapy அப்படிங்கிற விருப்பத்தொகை வகுப்பில் 3 நாள் ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் பயன்பெற்று நீங்கள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.